Hello friends, welcome to Tamil Samayal. இன்றைக்கி நம்ம video வில் ரொம்பவே டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே டேஸ்ட்டில் கேரட் அல்வா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது கடைகளில் மட்டும்தான் வாங்க முடியும், வீட்டில் செய்ய முடியாதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் ரொம்பவே ஈஸியாக நம்ம வீட்டிலேயே செய்யலாம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேரட் அல்வா பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ கேரட் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கேரட்டாக எடுத்துக்கோங்க. இதை தோல் சீவிட்டு கேரட் துருகியில் துருகி எடுத்துக்கலாம். நம்ம திருகின கேரட்டை இந்த மாதிரி ஒரு கப்பில் மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை சேர்க்குறதுக்காக தான். இப்போ இந்த கப்பில் 2 கப் அளவு கேரட் எடுத்துருக்கேன். எந்த கப்பில் நம்ம கேரட் எடுக்கிறோமோ அடுத்தடுத்த அளவுகள் எல்லாமே இதே கப்லேயே எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் இல்லைன்னா அடிகனமான பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நெய் உருகினதும் அதில் முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா செவந்து வறுபட்டதும் இதில் காஞ்ச திராட்சை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். முந்திரி திராட்சை ரெண்டும் உங்கள் விருப்பத்துக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். முந்திரி திராட்சையை மட்டும் எடுத்து வச்சுட்டு அதே நெய்யில் நம்ம கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் இப்போ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வதக்கும்போது ரொம்பவே கம்மியாயிடும். இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். கேரட்டோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கேரட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பால் சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப் கேரட் எடுத்திருக்கோம். அதுக்கு 1.5 கப் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் இல்லை காய்ச்சாத பால் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு பால் சேர்த்தா தான் நமக்கு அல்வா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாலோட அளவு அதிகமாகும் போது நமக்கு கேரட் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கேரட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கைவிடாமல் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருக்கும்போது கேரட் நல்லா வெந்து வந்துடும். அதே சமயத்தில் பாலும் சுண்டி நல்லா திக்கான பதத்துக்கு வரும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். கேரட் வேகிறதுக்கு முன்னாடியே சர்க்கரை சேர்த்தோன்னா கேரட்டோட பச்சை வாசனை அப்படியே இருக்கும். ஓரத்தில் சேர்கிற பால் இடெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுகிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம 2 கப் கேரட் எடுத்தோம்ல, அதுக்கு 1/2 கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப்புக்கு 1/4 கப் சர்க்கரை அப்படின்னா 2 கப்புக்கு 1/2 கப் சர்க்கரை சரியாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் பிடிக்காதுன்னா சர்க்கரையோட அளவை குறைச்சிக்கோங்க. இல்லை ரொம்ப ஸ்வீட் பிடிக்குன்னா இன்னும் கூட கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம சர்க்கரை சேர்த்து கிளறும்போது மறுபடியும் கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி ஆகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாமே நம்ம கலந்து முடித்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது மறுபடியும் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கலந்துக்கிட்டே இருக்கணும். இது ஒரு 5 நிமிஷத்துலேயே நல்லா கெட்டியாகி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சுன்னு. இப்போ நம்ம கேரட் அல்வா ரொம்பவே சூப்பராக தயாராகியாச்சு. இப்போ இதில் வாசனைக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி திராட்சை எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி முந்திரி திராட்சை வறுக்கும்போது 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தோம்ல, இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மொத்தமாக 4 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம நிறைய பால் சேர்த்துருக்கனால பால்கோவா மாதிரி ரிச் டேஸ்ட்டில் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான கேரட் அல்வா நம்ம வீட்டிலே செய்யலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.